கூட விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸை விட்டு வெளியேறி பிஜேபியில போய் சேர்ந்திருக்காங்க. இது இந்திய கூட்டணிக்கு பலமா பலவீனமா?
அது அதிருப்தினாலே ஒரு இயக்கத்துக்கு பணியாற்றுறதுதானே ஒழிய அதுல எனக்கு அதை கொடு இதை கொடுன்னா பதவிக்காக ஆசைப்படுறவங்க அவங்க கொடுத்தாலும் போயிடுவாங்க. இன்னைக்கு தாவி வந்த ஒருத்தவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு பொன்னாருக்கு கொடுக்கலன்னு சொன்னா பொன்னார் வேற இடத்துல போய் நிற்கவும் முடியாது.
ஆமா.
அது கன்னியாகுமரியில என்ன தான் நிற்கலாம். கன்னியாகுமரியில என்ன தோத்தாலும் கொஞ்சம் கௌரவமா தோக்கலாம்.
ம். அந்த கட்சியை பிடிச்சிருக்கு, அதனால போயிருக்குன்றாங்க. modi யோட நிர்வாகம் பிடிச்சிருக்கு போயிருக்குன்னு சொல்றாங்க.
எப்படி திடீர்னு பிடிச்சதுன்ற, எப்படி திடீர்னு பிடிச்சது? என்ன பைத்தியக்காரனா இப்ப இந்த மாதிரி அதிகாரம் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தானே மக்கள் அளிச்சிருக்காங்க.
ஆமா.
அதிகாரத்துக்கு மக்கள் யாருக்கு அளிச்சாங்களோ அவர் வந்து சேர போறாரு சொல்றாரு. அவன் வந்து திமுக அப்படியே தூய்மையான இது பண்றாங்கன்னுலாம் நான் சொல்லலை. நான் ஒரு சில தலைவர்கள் தவறு செய்யலாம், அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை.
அதிமுக வந்துட்டு மாநில உரிமைகளை மீட்பதற்காகவே நாங்கெல்லாம் ஒண்ணு கூட்டணி அமைக்கிறோம்.
இது சீமான் கோஷம் மாதிரி இருக்கு, தமிழர் உரிமை மீட்போம்ன்றது. அதிமுக கோஷம் மாதிரி இல்லை.
ஆமா ஆமா.
கட்சி தொடங்கி தொடர்ந்து அவர் வந்து தனியா நின்றுதான் வெற்றி பெறணும்ன்ற எண்ணத்தோட இருக்காரு.
ஆஹ்
அது நல்ல கொள்கை தான், நம்ம இல்லைன்னு சொல்ல. சாத்தியமானு பார்க்கணும். தர ராஜா அம்மையப்பனா ரொம்ப முக்கியமானவர், ரொம்ப நல்ல மனிதன்றாங்க அவர்.
ஆமா. மாநில மாநில
ஆமா, அங்க வெறும் பொறுக்க முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர்களே வந்து அண்ணனை போய் பார்க்கவும் முடியல நாங்கெல்லாம்.
Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் தோழர் சார் குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பாராளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வருது. அடுத்த மாசத்துல மார்ச்ல இந்த மாசத்துல வந்து தேதி அறிவிக்க போறாங்க. இன்னும் ஒன்று ஒரு ஒன்றோ இரண்டு நாட்களிலே தேதி அறிவிச்சிருவாங்க.
ஆமா.
ஆனா இந்த தேர்தல் நெருங்கி வரும் நேரத்துல இந்தியா கூட்டணியில இருந்து ஒண்ணு கூட்டணியில இருந்து அரசியல் கட்சி போகுது, இல்லைன்னா கூட்டணியில இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் எம்எல்ஏ எம்பி போறாங்க. கூட்டணி பலமடைந்து வருகிறதா?
ம்.
எப்படி இது வந்து இந்தியா கூட்டணிக்கு? உதாரணத்துக்கு நேற்று கூட விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸை விட்டு வெளியேறி பிஜேபியில போய் சேர்ந்திருக்காங்க. இது இந்தியா கூட்டணிக்கு பலமா பலவீனமா உங்க பார்வையில இருந்து?
இல்ல பொதுவாவே ஒரு தேர்தல் நேரத்துல பலவீனமா உணரக்கூடிய கட்சிகள் என்ன பண்ணுவாங்க, நாங்க பலமா இருக்கோம் அதனாலதான் எல்லாரும் எங்களை நோக்கி வராங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக மற்ற கட்சியில இருக்கிறவங்களாம் புள்ள பிடிக்கிற மாதிரி போய் புடிச்சுன்னு வருவாங்க.
புரியுதுங்களா? இப்ப பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து இப்ப பாஜக அந்த மாதிரிலாம் வேலை இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநிலத்துல ஒரு ஆளை பிடிச்சின்னு வருது. இந்த சௌகானை பிடிக்கிறதா அந்த மாதிரி இது பக்கத்தவங்களாம் பிடிச்சின்னு வருது, புள்ள பிடிக்கிற மாதிரி.
உள்ள புடி.
அவங்க எதனா ஒரு ஆசை காட்டி வேலை பேசியோ ஏதோ வகையில வந்து தன் கட்சிக்கு கொண்டு வர்றது. அது மாதிரி கொண்டு வர்றதுனாலே அவங்கள் தன்னை பலவீனமாக உணர்கிறார்கள் என்பதுதான் அதுக்கு பொருள். ஆனா பலம் உள்ளவர்கள் மாதிரி காட்டிக்கணும், நாங்க தான் பலமா இருக்கோம், எங்க கட்சி தான் எதிர்காலம் இருக்கு, அடுத்த தேர்தலுக்கு பிறகு நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம், அதனாலதான் எல்லாரும் எங்களை நோக்கி வராங்க அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்குவதற்காக இந்த மாதிரி கொஞ்சம் இதா இருக்கிறவங்கலாம் சில பேர் அதிருப்தியில இருப்பாங்க. அது அதிருப்தினாலே ஒரு இயக்கத்துக்கு பணியாற்றுறது தானே ஒழிய அதுல எனக்கு அதை கொடு இதை கொடுன்னா பதவிக்காக ஆசைப்படுறவங்க அவங்க கூட்டாலும் போயிடுவாங்க.
ம், ம்.
அது பார்த்தீங்கன்னா அந்த போன இதுல வசந்தகுமார் இறந்துட்டார், கன்னியாகுமரி தொகுதியினுடைய நான் மக்களவை உறுப்பினர்.
ஆ.
அதுக்கு பிறகு இந்த அம்மா எம்எல்ஏ இருந்துகிட்டு எனக்கு சீட்டு கொடுன்னு கேட்டாங்க.
ஆமா. ஆமா.
எம்எல்ஏ வந்துட்டு சீட்டு கொடுக்கும்போது உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வசந்தகுமார் பையனுக்கு கொடுத்தாங்க. இப்ப திரும்பவும் எனக்கு கொடுன்றாங்க. இன்னும் ரெண்டு ஆண்டுகள் இவங்க எம்எல்ஏ பதவி இருக்கு, அப்புறம் எதுக்கு திரும்ப இவங்க எம்பி இங்கே டெல்லிக்கு போன அந்த எம்எல்ஏ பதவி எழுந்துட்டு அதுக்கு போகணும்னா அதெல்லாம் வேண்டாம், அவர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க போல இருக்கு. அதனால அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. அந்த அதிருப்தியை பயன்படுத்திக்கிறதுக்கு உடனடியே பிஜேபி உள்ள பூந்து நீங்க எங்கள்கிட்ட வந்துருங்க, நாங்க உங்களுக்கு சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது கொடுக்கலாம். அது இப்ப வெற்றி பெற கட்சி தானே, யார் வரணும்னு உங்களுக்கு கவலைப்படணும்.
ஆமா. அவங்க
தோக்கிற கட்சி யாருக்கு வேணா சீட்டு கொடுக்கலாம்.
ஆமாமா. ம், ம்.
அதுல பாஜக இப்போ தனித்து போட்டியிடுது. அவங்க வந்து ஜன்னலு கதவு எல்லாத்தையும் திறந்து வச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்றாங்க. கூட்டணிக்கு யார் வேணாலும் வரலாம், யாரும் போக மாட்டேங்கிறாங்க, எட்டி கூட பார்க்க மாட்டாங்க.
ஆனாலும் யாரும் போமாட்டேங்கிறாங்க.
ஜன்னல் வழியாவோ அல்லது கதவு வழியாவோ எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க.
கதவு.
ஆகையினால வந்துட்டு இப்ப என்னன்னா அவங்க யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் சீட்டு, தோக்கிறவங்க யாருக்கு வேணா கொடுக்கலாம்.
ஆமா.
என்ன இருக்கு, வெற்றி பெறவங்க தான் இவர் போய் நாடாளுமன்றத்தில் மக்களவையில எந்த அளவுக்கு சிறப்பா செயல்படுவாரு, நல்லா பேசும் திறமை இருக்கா, ஆற்றல் இருக்கா, அறிவுத்திறன் இருக்கான்றதெல்லாம் யோசிக்கணும்.
போன
பாஜக வந்து வெற்றி பெற போறது நல்லா தெரியும்.
ம்.
அதுக்கு யார் அனுப்புனா என்ன, விஜயதாரணி அனுப்புனா என்ன, இல்லை யாராவது நடிச்ச ஒரு பொண்ணா அனுப்பிச்சு எதான அனுப்பிச்சிக்கலான்ட்டு அனுப்புறாங்க. பொன்னார் கொஞ்சம் வரமுள்ளவர், அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அதுக்காக வந்துட்டு இது பண்ணாங்க. என்ன பிரச்சனை, பொன்னாருக்கு பிரச்சனை. விஜயதாரணி கொடுத்தாங்கன்னா அவர் அவர் பெரிய சீனியர் லீடர், அவரு கட்சியில ரொம்ப நாளா இருக்காரு.
விஜயதரணி போடுங்க. ஆமாமா. ஆமா.
இன்னைக்கு தாவி வந்த ஒருத்தவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு பொன்னாருக்கு கொடுக்கலன்னு சொன்னா பொன்னார் வேற இடத்துல போய் நிற்கவும் முடியாது. கன்னியாகுமரியில என்ன தான் நிக்கலாம். கன்னியாகுமரியில என்ன தோத்தாலும் கொஞ்சம் கௌரவமா தோக்கலாம்.
ம், ம்.
அதை விட்டு இப்போ இந்த அம்மாவை கொண்டாந்து சேர்த்து ஒரு மாய தோற்றத்தை உண்டு பண்றதுக்காக நான் இதுதான் ஒழிய, இதனால வந்து இந்தியா கூட்டணிக்கெல்லாம் வந்து களை எடுக்கப்படுதுன்னு தான் எடுத்துக்கிறணும். பலவீனமாக தான் சொல்ல முடியாது.
ஓஹோ! காங்கிரஸ். ஆ, ஆ.
துரோகிகள் சீக்கிரத்துல போயிடுறது நல்லது, இருந்துகிட்டு குடி பறிக்கிறத விட.
ஆ. இங்கேயே இருந்து
அங்க அங்க மக்கள் வந்து காங்கிரஸ்காரங்கெல்லாம் வந்து இனிப்பு கொடுத்து பட்டாசு வெடித்து கொண்டாடி இருக்காங்களே விஜயதரணி போயிட்டாங்கன்னு உடனே வரக்கூடிய தகவல் அப்படிதான் இருக்கு.
ஆ, ஆ. ஆமா, ஆமா.
அப்ப வந்து இவங்க கட்சிக்கு
ஆமா. அப்படிதான்.
உங்களால தொகுதி மக்களுக்கும் பயன் இல்லை, கட்சிக்கும் பயன் இல்லைன்றதுனால தான் அந்த மாதிரி கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறத போயிடுறதே நல்லதுதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதான் மக்கள் அங்க அந்த கன்னியாகுமரி தொகுதி மக்கள் வந்து கொண்டாடுறாங்க போல இருக்கு. விளவங்கோடு தொகுதி அவங்க அந்த தொகுதி மக்கள் அந்த காங்கிரஸ்காரங்கெல்லாம் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆமாமா. விலவு
அங்க இவங்க போனதை ஒரு கட்சி விட்டு ஒருத்தவங்க போனதை இப்போ இனி
தலை தலைவர் எதுவும் கேட்டிருப்பாங்களா? காங்கிரஸ் தலைவர் கேட்டிருப்பாங்களோ? காங்கிரஸ் தலை காங்கிரஸ் தலைவர் எது கேட்டிருப்பாங்களோ? செல்வ பரம் பெருந்தகை குடுத்துருப்பாங்க.
கேட்டிருக்கலாம். கேட்கறது என்ன, எல்லாரும் ஆசைப்படுறது தானே, காங்கிரஸ் தலைவர் கொடுக்கணும், அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும்னு.
ஆ.
தலைமை தானே முடிவு செய்ய முடியும்.
ஆ.
ஒரு நான் என்ன சொல்றேன், உங்களை மூணு முறை மூன்று முறை இவங்களை வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கிறதுக்கான வாய்ப்பளித்த ஒரு கட்சி, அந்த கட்சியை விட்டுட்டு ஒண்ணுமே செய்யாத ஒரு கட்சிக்கு நீங்க போறீங்கன்னு சொன்னா உங்களுடைய நம்பகத்தன்மையும் உங்க துரோகத்தன்மையும் தெரியுது இல்ல.
ஆமாமா.
மூன்று முறை எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்க.
அவங்க முழுக்க முழுக்க பேரம் செய்வாங்க. ஆமா.
ஆக நீங்க உங்களுடைய சொந்த லாபம் கருதி தான் நீங்க இந்த விழால கட்சியில இருந்துட்டு இருக்கீங்க. சுயலாபத்துக்காக கட்சியில இருக்கிறவங்க இருக்கிறதோட போயிடுறது நல்லது தானே. ஒரு முறை இல்ல, மூன்று முறை.
கண்டிப்பா.
இப்போதும் சிட்டிங் எம்எல்ஏ போனீங்க எம்எல்ஏ வரைக்கும் இன்னும் ரெண்டு ஆண்டுகள் இருக்கு.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் திரும்ப உங்களுக்கு எம்எல்ஏக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. நல்ல வேலை இப்போ போயிட்டாங்க, அடுத்த முறை இன்னொரு உழைக்கிறவனுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். இல்லைன்னா அடுத்த முறை இவங்களுக்கே கொடுத்துருப்பாங்க.
உழைக்கிறவங்க.
இந்த மாதிரியான துரோகிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறத ஒரு துரோகி வந்து வெளியில போயிடுச்சுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கலாம்.
ஆமாமா.
அதுதான் அந்த மக்கள் சொல்றாங்க.
ம்.
அங்க இருக்கிற காங்கிரஸ்காரங்க அதான் சொல்றாங்க, போனது ஒரு நல்லது, ஓங்கிது சனின்றாங்க.
இப்ப காங்கிரஸ்க்கு நல்லதுதான்றீங்க. விஜயதரணி வெளிய போனது.
ஆமா ஆமா, போனது நல்லதா இருந்துகிட்டு இது மாதிரி ஒரு கட்சி மீதும் ஒரு கொள்கை பற்றும் மதச்சார்பின்மை நேற்று வரைக்கும் பேசிட்டு இருந்துட்டு இன்னைக்கு போயிட்டு ஒரு மதவெறி பிடிச்ச கட்சி கூட போய் சேர்ந்துக்கிறாங்கன்னா ஏதாவது லாஜிக் இருக்கா? கட்சி விட்டு போனதுக்கு ஏதாவது காரணம் சொல்லியிருக்காங்களா அவங்க?
இல்ல காரணம் எதுவும் சொல்லல.
விலை போனதுக்கு எப்படி காரணம் சொல்ல முடியும்?
அந்த கட்சி பிடிச்சிருக்கு போயிருக்கு. அந்த கட்சியே பிடிச்சிருக்கு, அதனால போயிருக்குன்றாங்க. modi யோட நிர்வாகம் பிடிச்சிருக்கு போயிருக்குன்னு சொன்னாங்க.
எப்படி திடீர்னு பிடிச்சதுன்ற, எப்படி திடீர்னு பிடிச்சது? நல்ல விலை கொடுத்ததுனால பிடிச்சதா? இவ்வளவு நாளா ஏன் பிடிக்கல? நேற்று வரைக்கும் என்ன பேசிட்டு இருந்தாங்க?
ஒரு காரணமும் இல்லாம திடீர்னு அங்க போறாங்கன்னா இவங்க ஏதோ ஆசை காட்டியிருக்காங்க, இல்ல விலை பேசியிருப்பாங்க, அதுக்கு விலை போயிருக்கணும், ஏதோ ஒரு காரணத்தொட்டு தான் அவங்க போயிருக்கணும் அங்க.
நேத்து வரைக்கும் modi.
ஆனா பிஜேபி இப்போ அதானே பண்ணிட்டு இருக்கு, எம்எல்ஏக்கெல்லாம் விலைக்கு வாங்குறது. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இப்ப அண்ணாமலை சொன்னார்ல, யாருக்கு அதிகாரம் மக்கள் அளித்திருக்கிறார்களோ அவர்கள் இங்கே கட்சியில் எங்கள் கட்சியில் சேரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லி. என்ன பைத்தியக்காரனா இப்ப இந்த மாதிரி அதிகாரம் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தானே மக்கள் அளிச்சிருக்காங்க, அதிகாரத்தை மக்கள் யாருக்கு அளிச்சாங்களோ அவர் வந்து சேர போறாரு சொல்றாரு அப்படின்னு எனக்கு குழப்பமா போச்சு.
ஆமா.
இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு என்ன இப்படி சொல்றாரு என்ன.
யாரு யார
ஆமா, இந்த அம்மா வர்றதுதான் இவருக்கு என்ன மக்கள் அதிகாரம் அளிச்சுட்டாங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினரா அனுப்பியிருக்காங்க, அவ்வளவுதான்.
இப்பதான் புரியுது.
இதுல அதிகாரம் என்ன கொடுத்துருக்காங்க, அது ஒண்ணும் கிடையாது. அவர் ஏதோ ஒண்ணு மாதிரி மக்களை வந்து திசை திருப்புற மாதிரி அண்ணாமலை ஏதாவது பேசிட்டு இருப்பாரு, மக்கள் வந்து ரொம்ப தலையை போட்டு குழப்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்துட்டு இந்தியா கூட்டணி களை எடுக்கப்படுகிறது, அவ்வளவுதான், நல்லதுதான். இப்ப நிதிஷ்குமார் போனதுனால இந்தியா கூட்டணி, நிதிஷ்குமார் போனது நல்லதுதான் சொன்னாங்க பாருங்க இந்தியா கூட்டணியில.
அண்ணாமலை பேசியிருக்காரு. ஆமா ஆமா
இந்த துரோகிகள் இங்க இருந்துகிட்டு கடைசி நேரத்துல கழுத்த இருக்கிறத விட முன்னாடியே போறது நல்லதுன்ட்டு.
ஆமா.
அதே மாதிரிதான் இவங்கெல்லாம் போறது நல்லதுதான்.
ம். ஓ, அண்ணா அண்ணாமலை நேத்து கூட பேசியிருக்காரு, திராவிட இயக்கங்களை தமிழ்நாட்டுல வேறு இருப்போம்னு சொல்லிட்டு திமுகவை திமுக தொண்டனே தோற்கடிப்போம்னு சொல்லிட்டு பேசுறாரு.
திமுக தொண்ட அதான் அண்ணா சொன்னாரு, அண்ணா அண்ணா ஒரு முறை சொன்னாரு, நம்மளை வெளியில இருந்து வந்து எவனும் திமுக அழிக்க முடியாது, நமக்கு நாமே அழிஞ்சாதான் உண்டு அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
திமுக தொண்டன் ஆஹ் ஆஹ்
ஏன்னா நாம சரியா இல்லை, மக்கள் பணியாற்றல, நம்மளோட கொள்கையை விட்டுட்டு போனோம்னு சொன்னா நம்ம அழிஞ்சு விடுவோன்றதுக்காக சொன்னாரு. எந்த நேரத்திலையும் இன்னைக்கும் வரைக்கும் இவ்வளவு பிரச்சனைகள், அதுதான் நான் சொல்றேன், பஞ்சமா பாதகத்தை செய்ய துணிந்த ஒரு கட்சி ஒன்றியத்தின் ஆட்சியில் இருக்கு. அப்படி இருந்தும் கூட கொள்கையில உறுதியா முதலமைச்சர் வந்து இந்த ஆட்சியே போனாலும் பரவ கவலை இல்லை, கொள்கை முக்கியம்ன்றதுல உறுதியோட இருக்கும் பொழுது இப்படி ஒரு கொள்கை உறுதியுள்ள ஒரு முதலமைச்சர் ஒரு தலைவருக்கு கீழே இருக்க ஒரு இயக்கத்துல தொண்டர்கள் இருப்பாங்க ஒழிய, திமுகவுடைய பலமே வந்து கொள்கை பிடிப்புள்ள தொண்டர்கள் பலம் தான், தொண்டர்கள் இருக்கிறது தான், அதுதான் ரொம்ப முக்கியமானது. இல்லைன்னு சொன்னா எத்தனை தோல்விகள் எத்தனை சோதனைகள் எல்லாத்தையும் தாண்டி இந்த இயக்கம் வந்து நின்றுட்டு இருக்குதுன்னு சொன்னா அது கொள்கை பிடிப்புள்ள தொண்டர்களால தான்.
தவறுகள் தலைவர்கள் கூட தலைவர்கள் கூட சில தவறுகள் செய்யலாம், ஆனா கொள்கையை விட்டுற மாட்டாங்க.
தொண்டர்கள் சக்தியில
நான் வந்து திமுக அப்படியே தூய்மையான இது பண்றாங்கன்னுலாம் நான் சொல்லலை. நான் ஒரு சில தலைவர்கள் தவறு செய்யலாம், அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. தவறு தவறு செய்தாலும் கொள்கையை விட்டு போக மாட்டாங்க.
அதிமுக வந்துட்டு மாநில உரிமைகளை மீட்பதற்காகவே நாங்கெல்லாம் ஒண்ணுக்கு கூட்டணி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
தமிழர்கள் உரிமையை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சௌரியமா என்னன்னா, சிந்திக்கிறதுக்கு அவசியமே இல்லாமல் திமுக என்ன சொல்லுதோ அதை கொஞ்சம் வேற மாதிரி மாத்தி அப்படியே பயன்படுத்துவாங்க.
திமுக ம். ம்.
போன முறை பார்த்தீங்கன்னா மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்ன உடனே நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறோம்னாரு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. ஆமா,
என்ன அந்த அதாவது தேர்தல் அறிக்கையை தே தேர்தல் அறிக்கையை கூட சொந்தமா தயாரிக்கிறதுக்கூடிய புத்தி இல்லாத ஆட்கள் தலைவர்கள் அந்த கட்சிக்கு இருக்காங்க இப்ப.
அப்படியே காப்பி அடிக்கிறது தான் அவங்க. காப்பி பேஸ்ட். ம்.
அதே மாதிரி இப்ப இங்க மாநில உரிமைகள் மீட்போம் அப்படின்றதான் திமுகவுடைய தேர்தல் பிரச்சார முழக்கமா இருக்கு. இவர் உடனே தமிழர் உரிமையை மீட்போம் அப்படின்றாரு.
ஆமா. ம்.
அப்ப இங்க இருக்கிற தெலுங்கர்கள் மற்றவங்களுக்கெல்லாம் உரிமை கிடையாது, அவங்களாம் உரிமை மீட்க மாட்டீங்க, தமிழர்கள் மட்டும்தான் உரிமை மீட்பீங்களா? மாநில உரிமையை மீட்போம்னா தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்குமான உரிமைகள் மீட்கப்படும் இல்லையா?
ஆமா. ம்.
தமிழர் உரிமையை மீட்போம்னு சொன்னா மற்றவங்கெல்லாம் கிடையாது.
ஆமா. தமிழர்கள். ம்.
இது சீமான் கோஷம் மாதிரி இருக்கு, தமிழர் உரிமை மீட்போம்ன்றது. அதிமுக கோஷம் மாதிரி இல்ல, சீமானுடைய கோஷம் மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா.
அதை கூட சரியா ஒரு காப்பி அடிச்சு பண்றீங்க, அதை உருப்படியா பண்ணணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
எப்பவுமே காப்பி அடிக்கிறது தான் அவங்க வேலை. நம்ம இதை போட்ட உடனே உடனே காப்பி அடிப்பாங்க. முதல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க.
தேர்தல் அறிக்கை நாம வந்து ம்.
அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அப்ப
நம்ம ஊர் ஊரா போய் ஒவ்வொரு மாவட்டமா போய் வாங்கி தரோம். ஆமா.
ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலின் போது ரெண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி போடுவோம் ரேஷன்லன்னு கலைஞர் சொன்னாரு. இதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லை, போட முடியாது, பொய் வாக்குறுதின்னு சொல்லி ஜெயலலிதா வந்து ஜெயலலிதாவே அந்த வேலையை பார்த்தாங்கப்ப.
ஆமா.
முடியாது, நடக்காது, நிதிநிலை இடம் தராதுன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமாம்.
கலைஞர் வந்தாரு, பதவியேற்ற அதே மேடையில் உத்தரவு போட்டார், ரெண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி ரேஷன்ல வழங்கப்படும்னு ரெண்டாயிரத்தி ஆறுல. அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டுல என்ன பண்ணாரு, ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசின்னு போட்டாரு.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் ஓகோ செய்ய முடியும் போல இருக்கேன்னு அம்மா தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் இலவசமா போடுவோம்,
இலவச ஆமா.
ரேஷன் அரிசி இருபது கிலோ இலவசம் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டாங்க. இது காப்பி தானே, கலைஞர் வந்து காப்பி அடிக்கிறது தான்.
ஆமா ஆமா. காப்பி தான்.
இந்த மாதிரி ஜெயலலிதாவே காப்பி அடிச்சும் போது கொஞ்சம் அந்த அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமான லேடி தானே ஜெயலலிதா.
ஆ.
வந்து முட்டாள்களை சுத்தி வச்சு
இல்ல, அதுவும் காப்பி அடிச்சாங்க. அந்த தாலிக்கு தாங்க தாய்க்கு தங்கம் திட்டம் கூட பாருங்க.
இல்ல இல்ல அதாவது ஜெயலலிதா, ஆமா ஜெயலலிதா வந்து முட்டாள்களை கூட அமைச்சரா வச்சிருந்ததை ஒழிய அந்த அம்மா புத்தாள்தனமா இருக்கும்.
ஆ. ஆமா.
அதுவே காப்பி அடிச்சதுன்னா சுத்தி இருந்தவங்க காப்பி அடிக்காம என்ன பண்ணுவாங்க அவங்க?
ஆ.
அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க, காப்பி அடிச்சுதான் இருக்காங்க. அதை கூட சரியா காப்பி அடிக்கலைங்கிறது தான்.
ம். அதே மாதிரிதான். ஆமா ஆமா, தமிழர்களுக்கு மட்டும்னு சொல்லிட்டாங்க.
அது ஆமா ஆமா ஆமா
தமிழர்களுக்கு மட்டுமே மீட்போம்னு. இப்போ இவரு சீமான பத்தி சொன்னீங்க. சீமான் மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்கன்னா, அவங்க அந்த கட்சியவே கூப்பிடலீங்களே தேர்தல் ஆணையம். அது அத பாத்தீங்களா?
அது அந்த க அதாவது தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை தான் கூப்பிடுவாங்க.
ஆ.
அங்கீகாரம் அங்கீகாரம் பெறாத கட்சிகள்லாம் கூப்பிட மாட்டாங்க.
ஆ, ஆ.
அதனால அவர் வந்து வாக்கு சதவீதம் ஒரு கவுன்சிலர் கூட வெற்றி பெறல இன்னும் சீமான் கட்சியில.
ம்.
அவங்க எப்படி கூப்பிடுவாங்க?
ஆமாமா. ஆமாமா.
அது கூப்பிட மாட்டாங்க.
ஆஹா. அப்ப அவர் வாழ்நாள் முழுசும் கத்திக்கிட்டே வ- வண்டி ஓட்டிருவாரு.
அதாவது ஒரு தேர்தல் தொடங்கி ஒரு கட்சி தொடங்கி நடத்துறது ஒன்றும் எளிதான காரியம் இல்லை. கட்சி தொடங்கி தொடர்ந்து அவர் வந்து தனியா நின்று தான் வெற்றி பெறணும்ன்ற எண்ணத்தோட இருக்காரு.
ஆ.
அது நல்ல கொள்கை தான், நம்ம இல்லைன்னு சொல்ல, சாத்தியமானு பார்க்கணும்.
ம்.
இந்த கமலஹாசன் ரெண்டு தேர்தலில் தனியா நின்னாரு, இது வேலைக்காகாது முடிவு பண்ணிட்டு கூட்டணிக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டாரு. யதார்த்த கல யதார்த்தத்தை உணர்ந்துட்டாரு. சீமான் கல யதார்த்தத்தை உணராம ஒரு ஆவேசமா பேசிக்கிட்டு ஏதோ வந்துட்டு நாங்க தனியா நின்று தான் வெற்றி பெறுவோம், முதல்வர் ஆகும், முதல்வர் கனவுலே இருந்துட்டு இருக்காரு. முதல்வர் ஆகிறது இவருக்கு இப்ப அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் வாக்குகள் இருக்கு. அது முப்பத்தஞ்சு சதவீதம் எப்ப வாக்கு வாங்குறாரோ அன்னைக்கு ஒரு முதல்வர் ஆக முடியும். அது ஒன்றும் எத்தனை ஆண்டு ஆகும்னு தெரியல. மற்ற கட்சியெல்லாம் வந்து வாரிசு அது இதுன்னு பேசுற, இப்ப மனைவியை தான் வந்து சட்ட ஆலோசகரா போட்டிருக்காரு கட்சியில.
ஆமாமா. பொதுச் செயலாளரும் ஆக்கியிருக்காரு.
அவங்களே பொதுச் செயலராக போறாங்கன்னு வேற அவங்க கட்சியிலே பேசிய பொது இவருடைய கயல்விழி தான் பொதுச் செயலராக போறாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. இதெல்லாம் வந்து அவர் நடைமுறைக்கு ஊவாத விஷயங்களா பேசிட்டு இருக்கிற ஒரு சீமான். அது பாடு பேசிட்டு இருக்க வேண்டியது. அதுல இப்ப கட்சியில வேற ஒருத்தர் வெளில வந்துட்டார, ராஜா அம்மையப்பனா ரொம்ப முக்கியமானவர், ரொம்ப நல்ல மனிதன்றாங்க அவர்.
ஆமா. மாநில மாநில
ஆமா, அங்க யாரும் பொறுக்க முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர்களே வந்து அண்ணனை போய் பார்க்கவும் முடியல, நாங்கெல்லாம் ஈஸியா பார்க்க முடியல, அது மாதிரி இருக்கு. அதாங்க ஒரு கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கிறவரு அவரே போய் கட்சி தலைவரை பார்க்க முடியலன்னு வச்சுக்கங்க.
அவரை யாரோ இயக்குறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆமா, பின்னால இருந்து யாரோ இயக்குறாங்க.
யாரோ இயக்குறாங்க, அவர் பேச்ச கேட்டு கேட்டுட்டு தான் அவர் பண்றாரு.
ஆமா, அப்படி செய்யும்போது என்ன பண்ண முடியும் நீங்க?
அப்படின்னு சொல்லி.
அதனால வந்து சீமான் வந்து அது ஒரு கட்சியா ஒரு சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் இன்னுமா வளரலாம் முடியாது, இவ்வளவுதான். இன்னும் பதினஞ்சு வருஷம் ஆனாலும் அவர் வந்து பெருசா எல்லாம் வளராது.
ம்.
இதெல்லாம் என்ன, அந்த கொள்கையை வந்து எல்லாருக்கும் ஏற்புடைய கொள்கையா இருக்கணும்.
இங்க இருக்கிற தெலுங்கெல்லாம் அடிச்சு வரட்டு, கன்னடனை அடிச்சு வரட்டு அப்படின்றார, தமிழை மட்டும்தான் இங்க இருக்கணும்னு சொன்னா பெங்களூர்ல இருக்க தமிழர்கள் என்ன ஆகுது? பெங்களூர் இப்ப கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் தமிழர்கள் தான் இருக்காங்க தெரியுங்களா? அங்க போனோம்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரியே இருக்கு, எல்லாத்தையும் தமிழ்ல பேச முடியுது.
ஆமா.
கன்னடர்களே தமிழ் எடுத்து வச்சுட்டு பேசுறாங்க.
தமிழ்ல பேசுறாங்க.
அவன் ஆமா, அங்க இருக்கிறவங்களாம் அடிச்சு விரட்ட ஆரம்பிச்சாங்கன்னா பட்டாள நாகராஜ் நாளைக்கு கொடி வச்சுட்டாருன்னு வச்சுங்க, தமிழ்லாம் வெளில போன்ட்டு என்ன ஆகுறது?
ஆமா.
இதெல்லாம் நடைமுறைக்கு ஒவ்வாத விஷயங்கள்.
நம்ம நாட்டோட ஒருமைப்பாட்டு ஒருமைப்பாட்டுக்கு எதிரால பேசிட்டு இருக்காரு.
ஆஹ் எதிராக பேசிட்டு இருக்காரு. யார் வேணாலும் எங்க வேணாலும் போய் தொழில் செய்யலாம், வேலை பார்க்கலான்னு தானே.
ஆ.
இப்ப நம்ம வட இந்தியாவிலேருந்து இங்க வந்து வேலை பார்க்கறாங்கல்ல தொழிலாளர்கள், எவ்வளவு பேர், பல லட்சம் பேர் வேலை பார்க்கறாங்க வட இந்தியாவிலேருந்து.
ஆமா. ஆ.
அங்க வேலை இல்லை அவனுக்கு, மூணு வேளை சாப்பாட்டுக்கு கூட உறுதி இல்லாத நிலைமையில தான் ஊரை விட்டு இத்தனை கிலோமீட்டர் தாண்டி, இத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி இங்க வர்றான், இங்க வந்து வேலை பார்க்கறான்.
ஆமாமா.
அடுத்தது நம்ம தமிழ்நாட்டுல எல்லாரும் ஓரளவு படிச்சு வந்ததுனால இந்த கூலி வேலைகள், கட்டட தொழிலாளர் வேலை, இதுக்கான ஆட்கள் இப்ப இல்லை நம்மள்கிட்ட. அது ஒரு காரணம்.
ம்.
அதனால என்ன பண்ணா அங்கேருந்து வராங்க, இங்க வந்து வேலை செய்யறாங்க. அவங்க இல்லைன்னு சொன்னா பல கட்டட வேலைகள் நமக்கு நடக்காது. அவங்க நமக்கு வந்து உழைக்கிறாங்க, அவங்களோட பசிக்காக வந்திருக்காங்கங்க. தமிழ்நாடுன்னு ஒரு நாடு இருக்குடா, அங்க போனா நமக்கு நம்மளை காப்பாற்றுவோம் அந்த நாடு, அங்க போவோம்னு சொல்லி சில நிகழ்ச்சிகள், தொலைக்காட்சி நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இங்க வந்தீங்கன்னா, இங்க ஒருத்தர் நண்பர் சொன்னார், சார் தமிழ்நாட்டுக்கு வா, நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க, அவங்க நல்லா வச்சுப்பாங்க நம்மள அந்த அது மாதிரி இங்க வராங்க, நம்மளை நம்பி வராங்க, நம்ம நல்லா வச்சுப்போம்னு சொல்லிட்டு வந்து ஒண்ணும் நம்மளை சுரண்டலையே.
அதான் எல்லோ அதுதான் எல்லாருக்கும் எல்லாம். ம்.
அதை அது வந்து அவங்க ஒண்ணும் நம்மளை சுரண்டலையே, நமக்கு சேவை செய்யறாங்க, நம்ம வேலை செஞ்சு சம்பளம் வாங்கி இது பண்றாங்க.
கண்டிப்பா.
அதெல்லாம் நீங்க தடுக்கணும், அவங்களாம் இங்க வரக்கூடாது, வெளியேற்ற சொன்னா இங்க பாலம் கட்ட முடியாது, கட்டடம் கட்ட முடியாது. யதார்த்த நிலைமை அதுதான், ஆள் கிடையாது.
ம்.
அங்க வந்திருக்கு அவங்க அதை வந்து அதாவது அவங்க ரொம்ப பாவப்பட்டவர்கள், அவங்கள போய் நீ எதிரியா நினைச்சு பேசிட்டு இருந்தா, அருந்ததியர்கள் வந்தேரிகள் தெலுங்கர்கள் அவன்லாம் அங்கேருந்து வந்தான் அப்படின்னு சொன்னா தோண்டி பார்த்தா சீமானே எங்கேருந்து வந்தவரா இருப்பார், யாருக்கு தெரியும்?
ம். ஆமாமா. அவரும் தெலுங்கு தான். ஜெபஸ்டின். சீமான் ஜெபஸ்டின் தானே அவரு.
ஆஹ் அதை வந்துட்டு என்ன சொல்ல முடியும்?
அவங்க மனைவி தெலுங்கரு.
அருந்ததியர்கள், அதாவது ஆஹ் மனைவி தெலுங்கரு, அருந்ததியர்கள்லாம் வந்து அவங்க பாவப்பட்டவர்கள், அவங்க நமக்கு சேவை செய்யறாங்க.
அவங்க மனைவி
இங்க வந்து நம்மள ஒன்றும் சுரண்டலை, அவங்க ஒரு சாப்பாட்டுக்காக அவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க இல்லைன்னா நாரி விடும் நான் ஊரே இல்லையா?
ஆ ஆமாமா.
அவங்க தானே துப்புரவு பணியில பெரும்பாலும் தூய்மை பணியாளராக இருக்காங்க.
ஆமா.
அவங்களெல்லாம் வந்து வரட்டு, அவங்களாம் வந்தேரி அப்படி இப்படி சொல்லி சொன்னார்னா இதெல்லாம் வந்து மனிதாபிமானம் இல்லாத ஒரு கொள்கை. இந்த ஒரு கொள்கையில மனிதாபிமானம் வேணும். அதனால வந்து சீமானந்த
அது பிஜேபி கொள்கையும் அவர் கொள்கையும் இணைந்து போகும்.
பிஜேபியோட பி டீம் தானே அவரு.
பிஜேபி பிஜேபி இந்துன்றான், இவன் தமிழன்றா, அவ்வளவுதான் மேட்ரு.
ம்.
பிஜேபி மதத்தை சொல்றா, இருந்தாலும் மொழியை சொல்றாரு. நம்ம தமிழரா இருக்கணும், தமிழர்கள் வாழணும்னு சொல்லு ரைட்டு, மத்தவங்க வாழக்கூடாது சொல்றது தப்பு. அதுதான் நம்ம சொல்றது. தமிழர்கள் வாழணும், நல்லா இருக்கணும், ஆனா மத்தவங்களாம் வாழக்கூடாதுன்றது தப்பு இல்லை.
சரிங்க சார்.
மத்தவங்க வாழக்கூடாது, நான் மட்டும் தான் வாழணுன்றாரு சீமான், அது தப்பு.
ம்.
இந்துக்கள் மட்டும் தான் வாழணும், முஸ்லீம்கள் வாழக்கூடாது, கிறிஸ்தவ கிறிஸ்தவர் வாழக்கூடாதுன்னு சொல்லி பிஜேபி சொல்ற மாதிரி இவர் தமிழர் மட்டும் வாழணும்.
அதே தான். ம்.
அதேதான், அவர் மதத்தின் பெயரால், இவர் மொழியின் பெயரால். அவர் மத மத வெறியன்னா இவர் மொழி வெறியும் மொழி தீவிரவாதியார். அதனால அது தமிழ்நாட்டில் அந்த கொள்கையெல்லாம் எடுபடாது. அதனால அவர் பெருசா வளர முடியாது.
நல்லது சார். நம்மளோட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.